Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கார்டைட் ஃபேக்ட்ரி வெடிமருந்து தொழிற்சாலை அரவங்காடு, நீலகிரி, அதாவது ஊட்டிக்கு மேலே வந்துட்டு அரவங்காடு என்ற இடத்துல வந்துட்டு வெடிமருந்து தொழிற்சாலை இருக்குது. ஒரு மத்திய அரசு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வந்துட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இப்போதைக்கு எந்த ஜாபில் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்ரெண்டிஸ்ஷிப் இது வரைக்கும் முடிக்காதவங்களும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்துட்டு யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016, 17, 18 டிப்ளமோ இன்ஜினியரிங் முடித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்ஜினியரிங்கு வந்து மொத்தம் வந்துட்டு 40 போஸ்ட்டும், டிப்ளமோவுக்கு வந்துட்டு மொத்தம் ஒரு 50 போஸ்ட்டும் இருக்குது. சேல்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுப்பாங்க. 4984 இன்ஜினியரிங்க்கு. 1 இயர் உங்களுக்கு வந்துட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா கேடரும் அப்ளை பண்ணலாம். Electrical, electronics engineering, mechanical engineering, chemical engineering, civil engineering, இந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லா கேடரும் வந்துட்டு இருக்குது. டிப்ளமோவில் electrical, mechanical, chemical, civil, instrumentation, environment, computer engineering. ஓகேங்களா? எல்லாருமே இருக்குது. நீங்கள் வந்துட்டு போட் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது இது வந்துட்டு போட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு மத்திய அரசனுடைய அமைப்பு. அந்த அமைப்பில் நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதோடைய என்ரோல்மெண்ட் நம்பரை வச்சு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணணும். அந்த என்ரோல்மெண்ட் நம்பர் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஏஜ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா age limit will be the followed as the apprenticeship rules. ஓகேங்களா? பீரியட் எவ்வளவு சார்? இந்த அப்ரண்டிஸ்ஷிப் பீரியட் வந்துட்டு 1 இயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்துட்டு போர்ட் ஆஃப் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து சென்னையில் இருக்குது, சதர்ன் ரீஜியனில். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணவங்களில் அதிகமான மார்க் எவ்வளோ இருக்கோ அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் அவங்க கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பார்த்துக்கோங்க. வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போய் என்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் என்ரோல் பண்ணி முடிச்சுட்டு அப்ளை பண்ணணும். சப்போஸ் என்ரோல் பண்ணி வச்சுருக்கிறவங்க டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். எப்போ இருந்து சார் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 8ஆம் தேதி last date. Declaration of short listed candidates. நீங்கள் அப்ளை பண்ணதை பொறுத்து அவங்க எப்போ ஷார்ட் லிஸ்ட் ஃபைனலைஸ் லிஸ்ட்டு விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 16ஆம் தேதி. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்துட்டு மே 23ஆம் தேதி. ஓகேங்களா? ஃபைனலாக வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மே 31ஆம் தேதி அவங்க வந்துட்டு யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு அந்த பேஜில் விட்டுருவாங்க. boardsrp.com அந்த பேஜில் வந்துட்டு யார் யார் செலக்ட் ஆயிருக்கு அப்படின்றத விட்டுருவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.